ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் வருஷப்படுத்தி. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சார பிரகாரம் ராசிக்கு, அதாவது ரிஷப ராசி, காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குருவும், மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியில் இருக்கார், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். மக நட்சத்திரம் சிம்மராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்டிருப்பா. அதாவது கோவில்களில் பண்ணக்கூடியது, அதாவது வைகானச ஆகமம்னு சொல்லக்கூடியது, வைகானச ஆகமம், பாஞ்சராத்திர ஆகமம்னு ரெண்டு வகையில் இருக்குது. இதில் கோவிலில் கடைபிடிக்கக்கூடியது வைகானச ஆகமத்தில் ஒரு வகை, அதாவது ஒரு வகையான ஆகமம் வைகானச ஆகமம், அதாவது அந்த முனிவர் ஏற்படுத்தி வச்ச ஒரு ப்ராக்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதன் வழி அந்த ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய கோவில்களில் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம். இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம், அன்னைக்கு வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய ஆளுக்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ரோகிணி நட்சத்திரம், அஷ்டமி திதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம். இதில் ஸ்ரீ சன்னதின்னு சொல்லக்கூடிய அகோபில மடம் ஆதீனத்துக்கு உண்டான க சிஷ்யார்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடியதும், முனித்திரியம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ பாதுகா இதில் கொண்டாடக்கூடிய எல்லாரும் வந்து இந்த ஸ்ரீ ஜெயந்தியை இருபத்தி ஏழாம் தேதியை இந்த வாட்டி கொண்டாடுறார். ரெண்டு பேருக்குமே சேர்த்து வருது ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லக்கூடியது. கிருஷ்ண ஜெயந்தி நம்மளுக்கு, அதாவது ராமாயணம் மகாபாரதம் ஒரு பெரிய இதிகாசம். இந்த இதிகாசத்தில் மகாபாரதத்தில் பகவத்கீதைன்றது ரொம்ப பெரிய விசேஷம். கிருஷ்ணனுடைய சரித்திரம் அப்படின்றது வந்து இந்தியாவை பொறுத்தவரையிலும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்தியாவினுடைய ஒரு பெரிய இறையாண்மைன்னு சொல்லக்கூடியது இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா. நம்மளோட நார்த்தில் இருக்கவா ரொம்ப அதிகமாக கொண்டாடக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி, ராமநவமி, இது ரெண்டுத்தையுமே. அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப பெரிய விசேஷமாக கொண்டாடுவாள். ராத்திரியெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இங்கே பார்த்தாலேயானால் மதுரா, துவாரகா இதெல்லாம் வந்து ரொம்ப ஏற்றமான ஒரு இதுவாக இருக்கும். கிருஷ்ணர் பிறந்ததை வந்து ரொம்பவும் பெரிய ஏற்றமாக கொண்டாடக்கூடிய காலகட்டம் இது. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்தேனால் இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் இந்த அவமாகத்தில் பார்த்தீங்களேனால் தசமி திதி மூணு நாள் வர்றது. மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம். இதனால் பூ நல்ல வேலைகள், அதாவது வீட்டுக்கு உண்டான இந்த வேலைகள் எது எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி வைக்க மாட்டா இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி அந்த அவமாகத்தில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸும் செலிப்ரேட் ப ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறது கிடையாது. ஃபங்க்ஷன்ஸ் சொல்லப்போனால் ஆற்றுல நடக்கக்கூடிய விசேஷங்கள் எதுவும் பண்ணக்கூடியது கிடையாது. ஆவணி மாதமாக இருந்தாலும் இந்த காலத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தாலேயானால் ஏகாதசி, ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதி. முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி. அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம். அவர்கள் வந்து உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது முடியாதவா, உடல்நிலையில் காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறவா, அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கிறவா, சின்ன குழந்தைங்க, அதை தவிர இப்போ கர்ப்பிணி பெண்கள் இவாள்லாம் வந்து எக்ஸம்ட் ஆகிடுவா இதுக்கு. ஒருவேளை அவளும் பண்ணுறாளாக இருந்தால் அந்த ஸ்விஜின்னு பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள். துவாதசி பாருன்னா அடுத்த நாள் பண்ணுவாள். நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்தேனால் வெள்ளிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேறு. ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேறு வருது. ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலாம் தீபாராதனை சிவன் கோவிலில் நந்தியினுடைய முன்னாடியிலேருந்து பா நந்தி பின்னாடியிலேருந்து இவர் அதாவது சிவனை சேவிக்கிறதன் மூலியமாக எல்லா வித தோஷங்களும் அற்ற காலமாக இருக்கும். இந்த ச பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றம். பிரதோஷத்துக்கு விரதம், அதாவது எதையாவது நினச்சிட்டு விரதம் இருக்கிறது அப்படின்றதன் மூலியமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக விடுபடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திருதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும். மூன்று திதிகளோ ராசிகளோ ஒரே, அதாவது ஒரு நாள், அதாவது மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திருதினஸ்பிருக்கு. அதாவது திருதினஸ்பிருக்கில் பார்த்தேன்னா இந்த வாட்டி சதுர்தசி மூன்று நாட்கள் வரா மாதிரி வருது. அதனால் பார்த்தாலேயானால் மூன்று நாட்கள் கார்த்தால ஏர்லி மார்னிங் வந்து இருந்ததுன்னா அது ப்ரீவியஸ் டே கணக்கு வரும், அன்றைக்கி ஃபுல் டே வரும். அடுத்த நாள் கார்த்தால ஒரு ஒரு நாளைக்கு இருந்ததுன்னா கூட அது மூன்று நாட்கள் கணக்கு வந்துடும். இந்த திருதினஸ்பிருக்கிலையும் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திரை பண்ணுறதில்லை, அதையும் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரும்பொழுது மறையக்கூடிய காலகட்டம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். அதாவது ஒரு நேயர் கேட்டிருந்தார், எதற்காக வெளிமாநில பிரயாணத்தை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னார். அதாவது போகக்கூடிய காரியம் நல்லபடியாக ஆகணுன்றதுக்காக தான் போகிறது. ஒருவேளை நீங்கள் வந்து புதிய முயற்சியை அந்த காலகட்டத்தில் எடுத்து அதற்காக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு செலவு பண்ணிட்டு போகணும், வெளியூருக்கு செலவு பண்ணிட்டு போகணும் போது அதில் தடங்கள் வறுமையானால் அது வந்து நல்லபடியாக இருக்காது. அதனால் அந்த காலகட்டத்தை அந்த நாளை அவாய்ட் பண்ணிடுறது நிச்சயமாகவே நல்லது. இதுக்காகத்தான் சொல்கிறோம். சரி, இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறை குறையணும் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரை கட்ட அக அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்க. அதில் வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இது வரலாம் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து பாத சந்தி, நட்சத்திர சந்தி, அதை தவிர வந்து லக்ன சந்தி, லக்ன பாத சந்தி, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து துலா ராசின்னு சொல்லுவா, அவள் விருச்சிக ராசியில் இருப்பாள். அதாவது விசாகம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் சந்தியில் வந்திருக்கும். அதே மாதிரி லக்னமும் அந்த மாதிரி வந்திருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரம்னு வா ரிஷபத்துலேயும் இருக்கும், மிதுனத்துலேயும் இருக்கும். அந்த சந்தியில் பிறந்துட்டு அவள் மிதுன ராசிக்கு அவள் ஐம்பது நாற்பது வயசு ஐம்பது வயசு இருக்கும். அவள் வந்து பெருமாளுக்கு இது பண்ணிட்டு இருப்பாள். அதே மாதிரி நட்சத்திர சந்தி சில நேரத்தில் வந்து இது ராசி சந்தி, நட்சத்திர சந்தி வரும்போது பார்த்தேனால் அதாவது மிருகசீரிஷம் நாலாம் பாதத்துக்கும் திருவாதிரைக்கும் நடுவில் வந்து மாட்டின்றோம். இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து உங்களுக்கு உண்டான ஹாரோஸ்கோப்பை போட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இது கோல்சாரம் எப்படி இருக்குது, அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுடைய பிரச்சனைக்கு நிச்சயமான விடிவு காலம், அதை தவிர ஒரு எளிய பரிகாரம் என்ன இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான ராசி, மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம்.
மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பேச்சில் கவனமாக இருக்கிறது நல்லது. வக்கர வக்கரம் கதியோடு இருக்கக்கூடிய சனி பகவானால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு தடை இருக்காது.
உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ராகு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் எல்லாமே எல்லா விதமான ஏற்றத்துடன் இருக்கும். இருந்தாலும் இளைய சகோதரர்கள் மூலமாக சிறு சிறு மனக்கசப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் வெற்றி பெறலாம். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஐடி இந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால செவ்வாய் பகவான் வீடு மனை வாங்கிறதுக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருந்து ராசியை பார்க்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். அஞ்சாம் இடத்துல குரு பகவான் வந்து இருந்து பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி நிச்சயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தில் ஆறாம் அதிபதியான புத பகவான் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம். ஒன்பதாம் அதிபதியான புத பகவான் ஆறாம் இடத்துல இருக்கு, ஏழாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக ஒம்போதுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது. அதனால் தந்தையின் மூலியமாக திடீர் பணம் வரவும் தந்தையின் வழியாக வரக்கூடிய சொத்துக்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியன். அதனால் கொஞ்சம் அரசாங்கம் அரசு சம்பந்தமான பிரச்சனைகளில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்களுக்கு பணம் வர்றதுக்கு கொஞ்சம் இழுத்தடிக்கும், கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அரசாங்க அலுவலர்கள் கூட ரொம்ப இணக்கமாக போகாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பார்த்தாலேயானால் கேது பகவான் சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். தொழில் ஸ்தானாதிபதியான பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். அதனால் தொழிலில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அவரே அஞ்சாம் அதிபதி குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும், கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் சறுக்கல் இருந்தாலும், அதாவது நூறுரூவா விலை போக வேண்டியது தொண்ணூறுரூவா விலை போகும். அதனால் லாபத்தில் நஷ்டம்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அதுவும் சட்டம் ஒழுங்கு இது பண்ணுறவங்களுக்கு, அதை தவிர வந்து இந்த கோர்ட்டில் வந்து லாயராக இருக்கிறவங்களுக்கு, அதை தவிர இரும்பு அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, இரும்பு இந்த இது வெல்டிங் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த ஆயில் சீட்ஸு, எண்ணெய் எண்ணெய் வித்துக்கள், அதை தவிர இந்த பெட்ரோ கெமிக்கல்ஸு இதெல்லாம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதின்றவர் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அஞ்சாம் இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய இது இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் இடத்துல. இந்த அஞ்சாம் இடத்துல இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் ஏழு அஞ்சு சம்மந்தப்படுறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் சுக்கிரன் நீச்சப்பட்டு போனதுனால அந்த அளவு ஏற்றம் கொடுக்காது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போகும்போது இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி மதியம் ஒரு மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாயோட சம்பந்தம், நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பிரச்சனைகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சற்று பிரச்சனைகள் இருக்கும். நண்பர்கள் கூட கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் லேண்டு அது மாதிரி விஷயத்துக்கு வாங்குவீங்க. உங்களுடைய ராசிக்கு நான் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகம் வேறு பெற்று இருக்கிறதுனால ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றதற்கு சமம்ன்றதுனால நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது. கணவன் கணவன் மனைவிக்குள்ள சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய, பேச்சில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் ஜாகிரதையாக இருக்கும். ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிறார் சமசப்தமத்தில். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து அந்த ஆப்போசிட் செக்ஸ் வந்து ரொம்ப டாமினண்ட்டாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இது வந்து முப்பதாம் தேதி மத்தியானத்திலிருந்து ஒன்றாம் தேதி, அதாவது ஒன்றாம் தேதி காலை ஒரு எட்டரை ஒம்பது மணி வரலும், அதாவது ஒன்றாம் தேதி மாலை ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சப்தமாதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஸில் வந்து எதிர்பா அதாவது எதிர்பார்ட்னராக இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சப்தமாதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது நல்ல விசேஷம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். ஒன்றாம் தேதி ராத்திரியிலிருந்து நாலாம் தேதி கார்த்தால வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். நாலாம் தேதி கார்த்தால ஒரு பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம நாளாகவும் இருக்குது. ச எட்டாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கார். இதன் மூலியமாக நண்பர்களோடு ரொம்ப இணக்கம் வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. புதிய முயற்சி, வெளியூர் வெளிநாடு பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணுறது நல்லது. இந்த வாரம் ஒரு நல்ல ஏற்றமான வாரமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ நல்ல நேரமாக இருக்குது. போய் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது மூலியமாக போட்டித் தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.